ஹலோ மக்களே, நாங்க வந்து வேளாங்கண்ணியில வந்து மீனை எடுத்து அந்த மீனை எடுத்துக்கிட்டு அழகா நாங்க வந்து நாங்க தங்கி இருக்க ரூமுக்கு நாங்க வந்துட்டோம். இந்த மீனை எடுத்தா மட்டும் போதுமா மக்களே? நாம வந்து குழம்பு வைக்க வேண்டாம். குழம்பு வச்சு நாங்க வச்சிருக்க அரிசி எல்லாம் அது வந்து சோறாக்கி அதை வந்து நாங்க சாப்பிட வேண்டாமா? சரின்னு சொல்லிட்டு நாங்க வந்து சமைக்கிறதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சோம். நம்ம வீடியோவை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாவே பாருங்க மக்களே. சரி வாங்க மக்களே, நான் உங்ககிட்ட பேசி என் நேரத்தை வீணடிக்க விரும்பல. வாங்க நாம வந்து வீடியோக்குள்ள போகலாம். நாம வந்து சமைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை? முதல்ல வந்து அடுப்பு தேவை. அடுப்பை வந்து நாம வைக்கணும். கேஸ் ஸ்டவ் இருந்தா பிரச்சனை கிடையாது. கேஸ் ஸ்டவ் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு தான் பெரிய தலைவலி. அங்க இங்கே இருந்து போய் சுள்ளி எல்லாம் பறக்க வந்துட்டு அதை வந்து ஒரு அடுப்பு செய்யணும். அடுப்பு செய்ததுக்கு அப்புறமேட்டு தீ மூட்டணும். இப்படி பெரிய தலைவலி கேட்டியலா. அதனால இந்த கேஸ் ஸ்டவ் இருந்தா வந்து அதுதான் பெஸ்ட். எதுவுமே பார்க்காதீங்க, கேஸ் ஸ்டவ்வை வாங்கிருங்க. வாங்கி சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. நாங்க சொல்ல போனா வந்து வேளாங்கண்ணியில வந்து கேஸ் ஸ்டவ் இருந்து, ஆனா மக்களே அதுல கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும் கேட்டீங்களா. நீங்க எவ்வளவு மணி நேரம் யூஸ் பண்றீங்களோ அவ்வளவு மணி நேரம் வந்து நீங்க காசு கொடுத்தே ஆகணும். எவ்வளவு நேரம் தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கோ அந்த நேரத்துக்கு நீங்க காசு பே பண்ணியே ஆகணும் மக்களே. ஏன்னா வாசிலேயே தருவான் எல்லாத்தையும், வாசிலெல்லாம் தரமாட்டான்ல, காசு கொடுத்துதான் ஆகணும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் நாங்க வந்து வெளியில போய் பார்த்தேன் அப்படின்னா நிறைய பேர் கேட்டீங்களா, ஏக்கச்சக்கமான பேர் வந்து வெளியில வந்து அடுப்பை செய்து அதுலதான் சமைச்சிட்டு இருக்காங்க. சுள்ளி எல்லாம் பறக்கி அலைஞ்சு திரிஞ்சு எங்கெல்லாம போய் சுள்ளி எல்லாம் பறக்கி வெளியில தான் வந்து அடுப்பை செய்து சமைச்சிட்டு இருக்காங்க. கேஸ் வந்து மேக்சிமம் யாருமே எடுக்கல, ஏன்னா காசு செலவாகி போயிருங்களா, அதனால எடுக்கல. அது வந்து நாங்க வந்து கேஸை எடுத்தோம். எடுத்துட்டு எங்க மில்சி ஒரு பக்கம் தேங்காய் எல்லாம் திருவிக்கிட்டே இருக்க, எங்க அம்மாவும் சேர்ந்து தேங்காய் எல்லாம் திருவிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், தண்ணி எல்லாம் பிடிக்கணும் பாத்தீங்களா, சமைக்கிறதுக்கு அரிசி ஒலை வைக்கிறதுக்கெல்லாம் தண்ணி தேவை பாத்தீங்களா. நான் வந்து என்ன பண்ணேன், தண்ணி எடுக்க போயிட்டேன். தண்ணி எடுக்க கொஞ்சம் தூரமா போக வேண்டியது இருந்துச்சு. கீழே எல்லாம் இறங்கி கொஞ்சம் தூரமா போக வேண்டியது இருந்துச்சு. ஒரு குடம் நிறைய நான் வந்து தண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தண்ணி எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணி அந்த ஒரு பானையில தண்ணியை ஊத்தி ஒலை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அரிசி கழுவிய போட்டு ஒலை வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சோறாக்குறதுக்கு வந்து அரிசி ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நாங்க அதுக்கப்புறம் அந்த நேரத்துல என்ன பண்ணோம், மீன் எல்லாம் கட் பண்ணணும் பாத்தீங்களா. மீன் எல்லாம் வந்து கழுவணும், நல்லா கழுவி மீனை வந்து அவங்களே மேக்சிமம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால ரொம்ப கட் பண்ண வேண்டிய தொந்தரவு கிடையாது. அதனால மீனெல்லாம் நல்லா கழுவணும் நமக்கு. நல்லா கழுவிட்டு அந்த மீனை வந்து குழம்பாக்குறதுக்கு வந்து குழம்புக்கு என்னெல்லாம் தேவை, ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த ஆனியனு, டொமேட்டோவு, உள்ளி, தக்காளி, முருங்கைக்காய் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நமக்கு தேவை. அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் அழகா கட் பண்ணி கடுகை தாளிச்சு எண்ணெயை ஊற்றி கருவேப்பிலையும் போட்டு உள்ளி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வெட்டி போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய மிக்சி ஜாரில் வந்து நிறைய அடிக்க வேண்டியது இருந்து, நிறைய மிளகு, வத்தல் பொடி, தேங்காய் இந்த மாதிரி வச்சு நிறைய அடிக்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் அடிச்சு அதையும் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், மேலே மீனை கழுவி அழகா போட்டுட்டோம். மீனை வந்து ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்க அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து மீனை கொஞ்சம் பொரிச்சு எடுக்கணும் பாத்தீங்களா? பொரிக்கிற மீன் கொஞ்சம் எடுக்கிறதுக்காக சொல்லிட்டு பொரிக்கிறதுக்கான மீனை வந்து அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண தொடங்கணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், ஒன்றும் பண்ண வேண்டாங்க. வத்தல் பொடி, கொஞ்சம் மல்லி பொடி, கொஞ்சம் தண்ணி, இத்தனோண்டு தண்ணி தண்ணியை ஊற்றி மீனையும் சேர்த்து போட்டு உப்பு உப்பு வைக்க மறந்துடாதுங்க. எல்லாத்துக்குமே தேவை உப்பு. உப்பு வந்து முக்கியமானது. நீங்க வந்து கப்பு மிஸ் பண்ணிடாதுங்க பிகிலு அப்படிங்கிறது மாதிரி உப்பை வந்து இங்க மிஸ் பண்ணிடாதுங்க. உப்பு இல்லைன்னா வந்து உப்புக்கு சப்பா மாதிரி ஒண்ணுமே இல்லாம போயிடும், நல்லாவே இருக்காது. அதனால உப்பு போடுங்க. உப்பு நீங்க வந்து மறந்தா கூட அழகா வந்து உப்பை வந்து கடைசியில கூட போட்டுக்கலாம். சரின்னு சொல்லிட்டு மீன் எல்லாமே வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்காக நான் ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அழகான ஒரு தட்டத்துல வந்து எண்ணெயை ஊத்தி அதுல வந்து அழகா வந்து மீனை பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொன்று மீனுமே வந்து நல்லா வந்து கோல்டன் கலர்ல பொரிஞ்சு வரணும். அந்த டைம்ல வந்து நாம எடுக்கணும். நாம வந்து இந்த டைம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அழகா வந்து வரணும். ஆனா வந்து இந்த மீனுக்கெல்லாம் வந்து அழகா தடவுறது ரொம்ப கஷ்டம். கஷ்டம்லாம் இல்லை, ஈஸி தான். வந்து அழகா வந்து எல்லாம் எடுத்துட்டு ஒரு பக்கம் அரிசியும் நல்லா வந்து கொதிச்சு சோறும் ஆகியாச்சு. இந்த மீனையும் பொரிச்சு எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிரும். ஒரு பக்கம் குழம்பும் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் குழம்பையும் வந்து நாங்கள் வச்சுட்டோம், அடுப்புல வச்சுட்டோம். ஒரு பக்கம் மீனை மட்டும்தான் பொரிச்சு எடுக்கணும், அது மட்டும் தான் பேலன்ஸு. அந்த மீனையும் பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அழகா உட்காந்து நம்ம சாப்பிடலாம். மீனை பொரிச்சு எடுக்கிறதுக்காக என்ன அம்மா வந்து என்ன போக சொன்னாங்க, நீ மீனை போய் பொரிச்சு எடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து மீனை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஆரம்பிச்சிட்டேன். மீனை பொரிச்சு எடுக்கிறதுனா சும்மாவா சும்மாவா சொன்னாங்க இவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு சொல்லிட்டு. அதுல உள்ள கஷ்டம் நமக்கு தான் தெரியும். கண்ணே காந்திரம், அழுகதான் வரும். இந்த கொஞ்ச நேரத்துல இந்த அடுப்பாங்கரையில நிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதுல வந்து ரொம்ப வெக்கையா இருந்துச்சு. சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அதுலயே வந்து நான் வந்து மீனை வந்து அழகா பொரிச்சு எடுத்துட்டேன். பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமேட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு ரூமுக்குள்ள வந்துட்டோம். ரூமுக்குள்ள வந்து நான் அழகா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அங்க வச்ச சமையல் அவ்வளோ அழகா இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த பொரிச்ச மீன், குழம்பு, சாப்பாடு ரொம்பவே அருமையா இருந்துச்சு. மீனோட டேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவல், ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. மக்களே, நீங்க வேளாங்கண்ணிக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா மீன் எடுத்து சமைச்சு ட்ரை பண்ணி பாருங்க, அருமையா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata bye, see you next வீடியோல உங்களை பாக்குறேன்.